ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற இரண்டு விசைப்படகுகளையும் அதிலிருந்த ஒன்பது மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை கைது செய்து காங்கேசந்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்றுள்ளனர். மேலும் நடுக்கடலில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த மீன்பிடி விசைப்படகு மீது இலங்கை கடற்படை ரோந்து கப்பல் மோதியதில் படகின் பின்பகுதி சேதமடைந்து படகிலிருந்த மீனவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி கரை சேர்ந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடல் பகுதியில் கடந்த ஐந்து நாட்களாக வீசி வந்த சூறைக்காற்று காரணமாக மீனவர்களுக்கு மீன்பிடி அனுமதி சீட்டு ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் கடல் இயல்பு நிலைக்கு திரும்பியதை அடுத்து ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடி அனுமதி சீட்டு பெற்று நானூற்றி முப்பது விசைப்படகுகளில் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மீனவர்கள் இன்று அதிகாலை சுமார் இரண்டு மணியளவில் இலங்கை இந்திய சர்வதேச கடல் எல்லைக்கும் நெடுந்தீவுக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அப்பகுதியில் ரோந்து பணி ஈடுபட்டுக் கொண்டிருந்த இலங்கை கடற்படையினர் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த ஈசாக்கு ராஃபின் மற்றும் செல்வகுமார் ஆகியோருக்கு சொந்தமான இரண்டு விசைப்படகையும் அதிலிருந்த ஒன்பது மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கைது செய்து காங்கேசந்துறை கடற்கரை முகாமுக்கு அழைத்து சென்று அங்கு அவர்களிடம் முதல் கட்ட விசாரணை நடத்திய பின் யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் மீனவர்கள் அனைவரும் ஒப்படைக்கப்பட்டனர். விசாரணைக்கு பின் மீனவர்கள் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே நேற்று நள்ளிரவு ராமேஸ்வரம் மீனவர்கள் கச்சத்தீவுக்கும் நெடுந்தீவுக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களை மீன்பிடிக்க விடாமல் இலங்கை கடற்படையினர் விரட்டியடித்துள்ளனர். இதனால் மீனவர்கள் மீன்பிடிக்க முடியாமல் நாலாபுரமும் சிதறியோடியுள்ளனர். மேலும் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த அந்தோணிதாஸ் என்பவரின் படகின் மீது இலங்கை கடற்படை ரோந்து கப்பல் மோதியதில் படகின் பின்பகுதி கடுமையாக சேதமடைந்ததை அடுத்து படகில் இருந்த மீனவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி கரை வந்து சேர்ந்துள்ளனர். இலங்கை கடற்படை தொடர் விரட்டியடிப்பு காரணமாக படகு ஒன்றுக்கு சுமார் ஐம்பதாயிரம் முதல் எண்பதாயிரம் வரை நஷ்டத்துடன் கரைக்கு திரும்பியுள்ளனர். சூறைக்காற்று காரணமாக ஐந்து நாட்களுக்கு பின் மீன்பிடிக்க சென்ற ராமேஸ்வரம் மீனவர்கள் ஒன்பது பேரை இலங்கை கடற்படை கைது செய்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இலங்கை கடற்படை மற்றும் மத்திய அரசை கண்டித்து கடந்த வாரம் ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் தற்போது மீண்டும் மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதும் இலங்கை கடற்படை ரோந்து கப்பல் மோதி படகு சேதமடைந்திருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. எனவே உடனடியாக இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை மீனவர்களை வந்து சிறைபிடிக்கிறதும் படகுகளை வந்து பறிமுதல் பண்ணுறதும் ராமேஸ்வரத்தில் வாடிக்கை நிகழ்வாக போச்சு. ஏற்கனவே வந்து அங்கே உள்ள படகுகளை வந்து விடுதலை பண்ண முடியாத சூழ்நிலையில் சிறையில் எழுபத்தி நான்கு மீனவர்கள் வந்து தடை காலத்துக்கு அப்புறம் பிடிக்கப்பட்ட மீனவர்கள் சிறையில் இருக்காங்க. ஏற்கனவே ஆறு மீனவர்கள் வந்து தண்டனை கைதிகளாக சிறையில் சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. தடைகாலம் முடிஞ்சு மீன் பிடிக்க போன ஆறு விசைப்படகு, நான்கு நாட்டு படகுகள் வந்து இலங்கையில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திட்டோம். நேற்று ராமேஸ்வரத்தில் வந்து மீன் பிடிக்க போன இரண்டு படகுகளையும் ஒன்பது மீனவர்களையும் வந்து சிறையில் வச்சுருக்காங்க.
ஒரு படகை வந்து முட்டி மூழ்கடிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அது எப்படியோ தப்பிச்சு வந்துட்டாங்க. அந்த உயிரும் வந்து உடமை இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கு. அது கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். மத்திய அரசாங்கம் மீனவர் பிரச்சனையில் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் மெத்தன போக்க கையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் என்றைக்கு ஆட்சிக்கு வந்தீங்களோ அன்றையிலிருந்து இந்த மீனவர்களுக்கு இழப்பு தான். கடந்த காலங்களில் கடந்த ஆட்சிகளில் மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டாலும் படகுகள் வந்து இலங்கையில் பிடிக்கப்பட்டாலும் ஓரிரு மாதங்களில் மீனவர்களும் படகுகளும் ஒன்றாக விடுதலை செய்யப்பட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மத்திய அரசு இலங்கை அரசோட கூட்டு சேர்ந்து தமிழக மீனவர்களை அழிக்கிற நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலே கண்டனத்துக்குரியது, இது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக வந்து மீனவர்களையும் படகையும் விடுதலை செய்யறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னா எங்களுடைய படகுகளை மொட்டு மொத்தமாக வந்து ஒவ்வொரு படகுக்கும் ஒரு கோடி ரூபாய் இழப்பை கொடு இழப்பீடை கொடுத்துட்டு எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கிறங்க. பாரம்பரிய மீன்பிடி தொழிலை விட்டுட்டு நாங்கள் போகிறதுக்கு இன்னைக்கு தயாராக இருக்கோம். இழப்புகளை சந்திச்சு சந்திச்சு நாங்கள் நொந்து வெந்து போயிருக்கோம். இதுதான் ராமேஸ்வரம் மீனவருடைய நிலைமை.